Salem GA Land Market சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் நிலங்கள், வீடு, வீட்டு மனைகள் வாங்கவும் விற்கவும் தாங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மேலும் நிலங்களில் லாபகரமாக முதலீடு செய்வதற்கான ஆலோசனைகளை பெறுவதற்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, விற்பனைக்கு வந்திருக்கிற ஒரு 25 சென்ட் நிலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா, சேலம் மாவட்டத்தில் முத்துநாயக்கன்பட்டிங்கிற ஊர்லேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. முத்துநாயக்கன்பட்டியிலேருந்து இரும்பாலை போகிற வழியில் செம்மேடுங்கிற இடத்துல இருக்குது. பஞ்சாயத்து தார் ரோட்டை ஒட்டி அமைஞ்சிருக்கு. தார் ரோட்டுக்கு வடக்கு பக்கமாக அமைஞ்சிருக்கு. நிலம் தெற்கு பார்த்த முகமாக அமைஞ்சிருக்குது. ரோடு முகப்பில் 65 அடி அகலம் இருக்குது. நீளத்தில் ஒரு 165 அடி நீளம் இருக்குது. நல்ல செம்மண் பூமி, மேட்டுப்பாங்கான நிலம், குடியிருப்புகள் நிறைந்த ஏரியாவில் இருக்குது. நிலம் வந்து நிலத்து ஓனர்கிட்டயே இருக்குது. ஓனர்கிட்டயே விலை பேசிக்கலாம். ஒரு சென்ட் நிலத்தோட விலை 2,50,000 ரூபாய் சொல்கிறாங்க. விலை பேசும்போது செட்டில்மெண்ட்டை பொறுத்து மேலும் விலை குறைய வாய்ப்பு இருக்குது. இந்த நிலம் பிடிச்சிருந்தா, இந்த நிலத்தை பற்றி மேலும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.